மூச்சு திணறல், அதாவது மூச்சு இரைப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வர்றதுக்கு என்ன காரணம், என்னென்ன அறிகுறிகள் நமக்கு செயல்பாடு உணர்த்தும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மூச்சு திணறல் ஒருவருக்கு வந்தால் இதனுடைய முன் அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். இந்த நோயின் தன்மை இயல்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு பகுதியில் அப்படியே அழுத்தம் கொடுக்கும். மார்பகத்தில் அழுத்தம் கொடுத்து இந்த மூச்சு திணறல் விடுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், இழுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு இதனுடைய தாக்கத்தை கொடுக்கும் நமக்கு. இந்த உள்ளேருந்து போகிற காற்று வாத்திய இசை கருவி எப்படி வாசிச்சாய் போகும், அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அந்த ஓசையில் வெளிப்படுங்க. மிக கடுமையான சிரமத்துக்கு இந்த காற்று வெளியேறும். இதெல்லாம் இல்லாமல் இதனுடைய இயல்பு குணம் பார்த்திங்கன்னா, இருமல் வர்ற மாதிரி இருக்கும், சளியும் நிறைய வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு நமக்கு கடுமையான தாக்கத்தை கொடுக்கக்கூடும். மார்பில் சளி கட்டின மாதிரி இருக்கும். நம்ம ஏதாவது லேசாக இருமல் வந்தால் அது சளி வெளியே வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் அதுவும் வராதுங்க. மூச்சு இரைப்பு நோய் இது வர்றதுக்கு காரணம் நிறையா இருக்குங்க. தேவையில்லாத உணவுகள் நமக்கு உடம்பு சாப்பிடும்போது இந்த மாதிரி ஏற்படும். தேவையில்லாத உணவுன்னா நிறையா இருக்குது. குளிர்ச்சியான ஐட்டம் தான் இதுக்கு இருமல் வர்றதுக்கும் சளி கட்டுறதுக்கும் கபம் கூடி போயிடும். இதையெல்லாம் ஒரு சில உடம்புக்கு உண்மையிலே அவங்க சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செயல்பாடு இந்த மூச்சு இரைப்பு நோய் வர்றவங்களுக்கு இந்த குளிர்ச்சி ஐட்டம் எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா கடுமையாக நமக்கு செயல்பாடு உணர்த்துங்க. இதே மூச்சு இரைப்பு நோய்க்கு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் நம்ம என்ன செய்கிறோம்னா, அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு சிலர் மிக குளிர்ந்த பானம் சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐஸ் தண்ணி, வெறும் வாட்டர், பிளைன் வாட்டர், அது சாப்பிட்டவே பிடிக்காதுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பழ ரசங்கள் இவங்களுக்கு சுத்தமாக ஒத்து போகாது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில கழிவுங்க நிறையா இருக்குது. அந்த கழிவுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நுகர்ந்து பார்க்குறதுக்கு நமக்கு அறவெறுப்பாக இருக்கும். அந்த நுகர்வும் தன்மை நம்ம சுவாசம் பண்ணாவே இரும்பல் தூக்கம், சளியும் உள்ளந்து தொண்டையிலெல்லாம் வறண்டும். இப்படியெல்லாம் நிறைய செயல்பாடு இல்லாத புகைகள், அதாவது தூசி டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியோ ஒரு சும்மா தெருவில் போயிட்டு நீங்கள் வந்தீங்கன்னாவே அந்த ஸ்மெல்லு, இன்றைக்கி நிறைய வண்டி வாகனம் நிறையா இருக்குது. அதுலேருந்து இந்த டீசல், பெட்ரோல் இந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு உவ்வாமைன்னு சொல்லுவாங்க. அந்த வாசனை போயிட்டு பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு இரும்பல் ஆரம்பமாயிடும், சளி வர ஆரம்பமாயிடும், இந்த மாதிரியெல்லாம் வரும். அதே நேரத்தில் மூச்சு திணறும், அந்த அளவுக்கு வேலை செய்யுங்க. இந்த மூச்சு திணறல் வந்தவங்களுக்கு முன் அறிகுறிகள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத நமக்கு அதிகமான துர்நாத்தமும் தேவையில்லாத ஸ்மெல்லுங்க, அதாவது வாசனைகள், இந்த வாசனைகள் பார்த்தாவே ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு சுத்தமாக பிடிக்காது. இது மட்டும் இல்லை, வாசனை பார்த்தீங்கன்னா மூக்குலேருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். எப்போ பார்த்தாலும் இப்படி இப்படி செய்வாங்க, ஒரு கர்ச்சிப்பில் துடைப்பாங்க. இந்த மாதிரி நிலைப்பாடு வருங்க. நமக்கு அதிகமான தும்மல் ஏற்படும். இந்த தும்மல் வந்ததுமே என்ன ஆகுன்னா ரெண்டு மார்பகம் வந்து இறுகி பிடிக்கும். இதே போல் பக்கவாட்டில் இந்த பக்கேன்னு சொல்லுவாங்க சைட்டில், இதெல்லாம் வந்து வலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். சளியும் உங்களுக்கு வர்றதுக்கு மிக கடினமாக இருக்குங்க. வயிறு உப்பசம் கொடுக்கும். கடுமையாக தலை வந்து லேசாக நம்ம நம்மன்னு ஃபுல்லாக தலை இருக்கும். உடம்பெல்லாம் வேர்த்து வேர்வை தண்ணியாக சுரக்க ஆரம்பிச்சிடுங்க. மூச்சு திணறலை பற்றி பார்த்தோம். இதுக்கு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. இதுதான் நமக்கு சரியான நிலைப்பாடில் செயல்பாடு செய்யக்கூடியது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் மூச்சு பயிற்சி செய்யணும். இது செஞ்சிங்கன்னா இந்த வியாதி அடியோடு நம்ம வேரோடு அறுத்து தள்ளிடலாம், எந்த மெடிசனும் இல்லாத. இதுதான் எல்லாருமே சொல்லி நிறைய பேருக்கு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மருந்துன்னு சொல்லும்போது தாலி சாப்பத்திரி சூரணம்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதில் எக்காச்சக்கமான பொருளுங்க, வால்மிளகு, சீரகம், கோஷ்டம், அதிமதுரம், அக்ராகாரம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வருது. இதெல்லாம் உங்களால் செஞ்சு செய்கிறதுக்கு மிக கடுமையான விஷயங்க. இதெல்லாம் நீங்கள் கம்பெனி ஐட்டம் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, இதுதான் பெரிய பிரச்சனை எல்லாருக்கும். ஏன்னா இந்த இப்போ சொல்லக்கூடிய மூச்சு திணறல் வந்து குளிர்ச்சியில் வரக்கூடிய மூச்சு திணறல். இது இந்த குளிர்ச்சிக்கு வரக்கூடிய மூச்சு திணறல தேனில் தான் நீங்கள் அனுபானம் சாப்பிடணும். தேனில் வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றவங்க ஒரே ஒரு சிட்டிக்கை எடுத்திங்கன்னா 1/2 கிராம் அளவு தேன், ஒரு 10 சொட்டு தேன் வச்சு நல்லா குழச்சி நக்கி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடலாம். உங்களுக்கு குளிர்ச்சியான தண்ணி பிடிக்காதுங்க, வெத வெதப்பாக சூடாக இருக்கிற தண்ணி சாப்பிட்டிங்கன்னா போதும். இது இந்த மருந்து 2 வேளை எடுத்துக்கலாம். நைட்டில் ஒரு வேளையும், நைட்டில் எடுக்கும்போது உணவுக்கு பிறகு சாப்பிட்டான பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலைல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் வயிற்றுல பிடிக்கல, உபாதை ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு இருந்தால் டிஃபன் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதுக்கு வந்து அருமையான தீர்வு. இதை வந்து சரி பண்ணிவிட்டு நலமோடு இருக்கலாங்க. இந்த மூச்சு திணறல் இது வரைக்கும் பார்த்தது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா ஒரு 5 நாளோ ஒரு 10 நாளோ மருந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இது ஒன்றும் நமக்கு பலன் கொடுக்கல அப்படின்னு கைவிட்டுடுவாங்க. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பம். ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. வெளியே போகிறது வர்றது, குளிர் காட்சியில் போகிறது, அதே நேரத்தில் குளிரான பானம் சாப்பிட்றது, ஞாபகம் இல்லை ஒரு முறை சாப்பிட்டுட்டேன், அதனால் நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி தெரியாமல் சாப்பிட்டாலும் சரி அதனுடைய தண்டனை நம்மளுக்கு கரெக்டாக அதனுடைய செயல்பாடு செய்யுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் விதிமுறைகள் கடைப்பிடிக்கணும். நீங்கள் வந்து ஒரு வாரமோ 10 நாள் எடுத்துட்டால் இந்த வியாதி போகவே போகாதுங்க. இது போகணும்னா 3 மாதம் 5 மாதம் ஒரு சில காச நோயெல்லாம் இருக்குது, சுவாச காசம்னு பேர். இது வந்து லைஃப் லாங் வரும். இதெல்லாம் எளிமையாக நீங்கள் சரி செய்யலாம். ஆனால் உங்கள்கிட்ட விதிமுறைகள், அந்த பொறுப்பு உங்களுக்கு சேர்ந்தது. எப்படி எந்த பதார்த்தம் சாப்பிட்டா நமக்கு பிடிக்கலையோ அது தள்ளி வச்சிடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது வந்து அருமையாக நம்ம சரி பண்ணிக்கலாம். இவ்வளோ சொல்லி இவ்வளோ நம்ம பேசுகிறோம், என்ன எல்லாம் கேளுவாங்க நம்ம ஆளுங்க. கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போயிட்டு காய்கறி எதுவும் பிடிக்கல, நூக்கல் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்து சாம்பார் வச்சு சாப்பிடுவான், இல்லை ஒரு கூட்டு வச்சு சாப்பிடுவான். இங்கே தான் பிரச்சனை உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். இந்த மாதிரி முள்ளங்கி, பீட்ரூட், சவு சவு, காலிஃப்ளவர், இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டம் உங்களுக்கு பொதுவாக தெரியும் எல்லாருக்கும். எது எது கத்திரிக்காய்னா உஷ்ணம், கருணக்கிழங்குன்னா உஷ்ணம், அந்த மாதிரி உஷ்ணமான பதார்த்தம் உங்களுக்கு நிறையா பிடிக்கும். குளிர்ச்சியான பதார்த்தம் பொதுவாக இந்த மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுங்க. இதை வந்து நம்ம செய்யலாம். இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ சொன்னது முதல் நிலையில் இருக்கக்கூடிய மூச்சு திணறல். ஒவ்வொரு நோய்க்கும் கால நேரம் என்று ஒன்று இருக்குது, அதை கவனிக்கணும். ரெண்டாவது நிலை, மூணாவது நிலை, நாலாவது நிலை இப்படி இருக்குது. உங்களுக்கு இது இவ்வளோ எல்லாம் செஞ்சு கட்டுக்குள்ளே வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சித்த வைத்திய டாக்டருங்களை பார்த்து அவங்கக்கிட்ட பேசி அவங்க என்ன அறிவுரை சொல்கிறாங்களோ அது கேட்குறதுக்கு மகா உத்தமங்க. பொதுவாக மூச்சு திணறல் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, இனிப்பு வகை, இனிப்பு சாப்பிடாமல் இருக்கவும் முடியாது நம்மளால். ஏன்னா ஒரு டீ காஃபி சாப்பிட்டா சர்க்கரை, ஒரு சிலர் சர்க்கரை இன்றைக்கி நிறைய பனை வெல்லம் யூஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக பிடிக்காது. அளவு குறைச்சிக்கோங்க, ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க இனிப்பு. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மூச்சு திணறல் கட்டுக்குள்ளே வரும். இது போக பார்த்திங்கன்னா இனிப்பு பலகாரம் நிறையா இருக்குது நமக்கு. இந்த இனிப்பு பலகாரம் சாப்பிட்டிங்கன்னா அதிகமாக உங்களுக்கு இந்த மூச்சு திணறல் இரவில் நிறைய வேலை வச்சிடும். அதனால் வந்து இப்போ ஒரு ஸ்வீட் இவ்வளோ பெருசு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு லட்டு, அதில் சும்மா கொஞ்சோண்டு ஆசைக்கு கொஞ்சம் புட்டு வாயில் போட்டுக்கலாம், அவ்வளோமா தவிர 2 லட்டு 3 லட்டு ஒரு லட்டே உங்களுக்கு பிடிக்காது. இதுவே இந்த இனிப்புங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலை, சாப்பிட்டா மூச்சு திணறல் அதிகமாக வருது அப்படின்னா விட்டுறது நல்ல விஷயம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த இளைப்பு நோயை பற்றி, இதே மூச்சு திணறல் நோயை பற்றி ஒரு சில பதிவுங்க போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள்.
இது போன்ற பயனுள்ள மருத்துவ குறிப்புகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆலில் செட் செய்யவும்.